வணக்கம். ஒரு வழியாக நாம் தமிழர் கட்சிக்கான சின்னம் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியின் சின்னம் ஒளி வாங்கி, மக்களின் துயர் தாங்கி, இனத்தின் வழி தாங்கி எல்லாவற்றையும் போக்க வருகிறது ஒளி வாங்கி. இந்த ஒளி வாங்கி சின்னத்தை பெறுவதற்குள்ளாக நீண்ட நெடிய போராட்டம் நடத்திட்டோம். நம்மளோட சின்னமாக இருந்தது விவசாய சின்னம். 2016 ரெட்டை மெழுகுவர்த்தியில் போட்டி போட்டோம். 2019 ரெட்டை மெழுகுவர்த்தி வந்து வேறொரு கட்சிக்கான சின்னமாக, அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கான சின்னமாக மாறினதால நமக்கு கிடைக்கல. 2019 விவசாய சின்னத்தை கண்டெடுத்தோம். 2019, 2021, அப்புறம் இடைத்தேர்தல்கள், உள்ளாட்சி தேர்தல்னு ஒரு 6 தேர்தலில் வந்து விவசாய சின்னத்தில் நம்ம போட்டி போட்டோம். அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இல்லைனா கூட பதிவு செய்யப்பட்ட கட்சியாக 7 விழுக்காடு வாக்கு வரைக்கும் நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கு. இந்த தேர்தல் நெருக்கத்தில் இந்த விவசாய சின்னத்தை பறித்து ஒன்றுமே இல்லாத ஒரு அமைப்புக்கு வந்து தேர்தல் ஆணையம் கொடுக்குது. பின்புலத்தில் யார் இருக்கான்னா பாஜக. நாம் இன்னைக்கு வந்து சின்னத்தை பறிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறப்ப திமுக தரப்பில் வந்து ஏளனம் பண்ணாங்க. ஆனால் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மதிமுகவுக்கும் விசிகாவுக்கும் சின்னம் இப்போ வரைக்கும் கிடைக்கப்படலை. அதில் மதிமுகவுக்கு பம்பரம் சின்னம் வந்து கிடைக்க வாய்ப்பு இல்லை, கொடுக்க முடியாதுன்னு தேர்தல் ஆணையம் திட்டவட்டமாக சொல்லிடுச்சு. அப்போ விவசாய சின்னம் பறிக்கப்பட்ட பிறகாக இதில் இருக்கக்கூடிய முறைகேட்டை அநீதியை எடுத்துரைச்சு நாம் தேர்தல் ஆணையத்தில் போய் முறையிட்டோம். அங்கே நீதி கிடைக்கல. அப்புறம் சட்ட போராட்டம் நடத்தலாம்னு சொல்லிட்டு டெல்லி உயர்நீதிமன்றம் போகிறோம், அங்கேயும் நீதி கிடைக்கல, வழக்கை தள்ளுபடி பண்ணுறாங்க. உச்சநீதிமன்றம் போகிறோம், அதுக்குள்ளே தேர்தல் தேதி அறிவிக்கப்படுது. அவங்க வழக்கை வந்து 26ன்னு தள்ளி வைக்கிறாங்க. அப்புறம் உடனடியாக வழக்கு எடுக்கணும்னு சொல்லிட்டு நாம் மனு போடுறோம். ஆனால் அவங்க எடுக்கலை. 26ஆயும் வழக்கு அங்கே போகலை. அதனால் கால அளவு இல்லாததுனால, தேர்தல் நெருங்கி வருவதால் ஒரு மிஞ்சி போனால் 20 நாள் தான் இருக்கும், 20-22 நாள் தான் இருக்கும். அதனால் கிடைக்கக்கூடிய சின்னத்தில் போட்டி போடலாங்கிற முடிவுக்கு நாம் தமிழர் கட்சி வந்துருச்சு. அதில் வந்து மாற்று சின்னமாக தானி ஆட்டோ சின்னத்தை நம்ம தேர்வு பண்ணோம். ஏன் ஆட்டோவை தேர்வு பண்ணோம் அப்படின்னா, இப்போ சின்னம்ங்கிறது அது எப்படி வந்து அந்த வாக்குப்பதிவு எந்திரத்தை இருக்கும் அப்படின்னு மக்களுக்கு தெரியணும். இப்போ ஆட்டோ அப்படின்னு சொன்னோம்னா ஆட்டோ எவ்வாறு இருக்கும்னு எல்லாருக்குமே மனக்கண்ணில் வந்து எப்படி இருக்கும்னு ஒரு தோற்றம் வரும். அதே போல் தீக்குச்சி அப்படின்னா அது எப்படி இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ ஆட்டோங்கிறத வந்து நம்ம தோற்றத்தை கொண்டு போய் சேர்க்க தேவையில்லை. ஆட்டோனா இப்படி தான் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். தீக்குச்சி அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அப்போ நம்ம ஆட்டோவை கேட்டோம், ஆட்டோவை வந்து இன்னொரு கட்சி கொடுத்துட்டாங்க. அப்புறம் தீக்குச்சி கேட்டோம், அதையும் இன்னொரு கட்சி கொடுத்துட்டாங்க. அப்போ கேட்க கேட்க சின்னங்கள்லாம் வேறு ஒரு கட்சி கொடுக்கப்படுது. அந்த கட்சியெல்லாம் யாருன்னு பார்த்தா எல்லாம் பதிவு செய்யப்பட்ட கட்சி தான். ஆட்டோ வந்து கார்த்தியோட நாடாளு மக்கள் கட்சி கொடுத்துட்டாங்க. அப்புறம் இந்த தீக்குச்சி வந்து தாக்கம் கட்சி அப்படின்னு கட்சி கேள்விப்பட்டதே இல்லை, அந்த கட்சி கொடுத்துட்டாங்க. அப்போ மாற்று வாய்ப்புன்னு தேடுறப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள்லேருந்து சின்ன தேர்வு பண்ணுறப்ப ஒளிவாங்கி சின்னத்தை நம்ம ஏந்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டோம். இதுலேருந்து வேறு சின்னம் கிடைக்குமா அப்படின்னு நம்ம கடைசி கட்ட போராட்டம் செஞ்சோம். விவசாய சின்னத்தை மீள பெறுவதற்கான வாய்ப்பையும் பார்த்தோம். ஆனால் எதுவும் சாத்தியப்படாத பட்சத்தில் சரி இந்த முறை ஒளிவாங்கி சின்னத்திலே போட்டி போடுவோம் அப்படிங்கிற முடிவுக்கு நாம் தமிழர் கட்சி வந்துவிட்டது. இதில் வந்து பார்க்குறப்ப வந்து நீண்ட நெடிய பெரிய போராட்டம், பெரிய அழுத்தம், பெரிய நெருக்கடி. ஏன்னா 2016 வந்து எல்லோருக்கும் முன்பாக நாம் தமிழர் கட்சி வந்து தேர்தல் பரப்புரை ஏறக்குறைய ஓராண்டுக்கு முன்னாடியே தொடங்கிருச்சு. வேட்பாளர் அறிவித்து எல்லாருக்கும் முன்னாடியே வந்து நம்ம ஓட தொடங்கிட்டோம். 2019லேயும் அதான் நிலைமை, 2021லேயும் அதான் நிலைமை. மற்ற கட்சிகள்லாம் கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு அப்படிங்கிறப்ப நாம் தனிச்சு போட்டியும் அறிவித்து வேட்பாளர்களை அறிவித்து நம்ம பரப்புரை தொடங்கி முன்னோக்கி போய் கொண்டிருந்தோம். இந்த முறை ஒரு சின்ன தேக்க நிலையை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நாம் தமிழர் கட்சி வந்து தடுத்து நிறுத்துங்கிறதுக்காகவே இந்த சின்னத்தை வந்து பாஜக தரப்பு பறிச்சிச்சு. ஒருவேளை naam tamilar katchi அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்தால் சின்னத்தை முடக்கிருப்பாங்க. சிவசேனா சின்னத்தை முடக்கினது போல, அதிமுக சின்னத்தை முடக்கினது போல naam tamilar கட்சியின் சின்னத்தை முடக்கிருப்பாங்க. ஆனால் அதுக்கு வாய்ப்பு இல்லை, பதிவு செய்யப்பட்ட கட்சி தாங்கிறப்ப எளிமையாக சின்னத்தை பறிச்சுட்டாங்க. அப்போ பலகட்ட போராட்டம் நடத்தி வேற வாய்ப்பே இல்லைங்கிற சூழலில் நாம் வந்து ஒளிவாங்கி சின்னத்தை ஏந்திருக்கோம். ஒரு போருக்கு கிளம்புறோம், போகிற சமயத்தில் நமது ஆயுதங்கள்லாம் பறிக்கப்படுது, ஆயுதம் திருடப்படுது அப்படின்னா அப்போ வழி என்ன வாய்ப்புனா போருக்கு போய் தான் ஆகணும், திரும்ப ஓட முடியாது, திரும்ப பின்வாங்க முடியாது. போருக்கு போகிறப்ப ஆயுதம் இல்லாத போது நாமளே ஆயுதமாக மாறுவோங்கிறத தவிர வேறு வாய்ப்பு இல்லை. அதே போல் naam tamilar katchi ஒளிவாங்கி சின்னத்தை ஏந்தி கொண்டு வருது. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு காலையில் சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் ஒளிவாங்கி சின்னத்தை அறிவிச்சிருக்காங்க. இத்தோடு naam tamilar கட்சியோட நாடாளுமன்ற தேர்தல் வரைவே அறிவிச்சிருக்காங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தல் வரைவுங்கிறது மிக ஒரு முக்கியமான ஒரு பேராவணம் அப்படின்னு சொல்லலாம். 2016 வந்து naam tamilar கட்சியின் ஆட்சியின் செல்லுபாட்டு வரைவு வந்து முன்வைக்கப்பட்ட போது அந்த வரைவை படித்து பார்த்துட்டு பலர் வந்து அவ்வளவு வியந்துட்டாங்க. இவ்வளவு சிறப்பாக இருக்குது, இந்த ஆட்சியை நான் பார்க்க ஆசைப்படுறேன், இந்த ஆட்சியில் உள்ளதெல்லாம் நடைமுறைப்படுத்தினா tamilnadu எப்படியோ போயிடும், எப்படியோ வந்து ஒரு பொற்கான ஆட்சியாக இருக்கும் அப்படின்னு அந்த அளவுக்கு பல தரப்பு மக்களாலும் naam tamilar katchi கடந்து, naam tamilar katchi ஆதரவாளர் தரப்பை கடந்து பல பேராலையும் கொண்டாடப்பட்டுச்சு. அதே போல் இந்த 2024 வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தல் வரைவும் அந்த அளவுக்கு கொண்டாடப்படும். ஏன்னா தேசிய இனங்களோட தனித்துவத்தை, தேசிய இனங்களோட அடையாளத்தை பாதுகாக்க என்ன செய்யணும், மாநிலங்களோட இறையாண்மையை, மாநிலங்களோட உரிமையை பாதுகாக்க என்ன செய்யணும், மாநில தன்னாட்சிமையை எவ்வாறு நிலைநாட்டணும், இன்னைக்கு பாஜக கொண்டு வரக்கூடிய கொடுங்கோன்மை திட்டங்கள் என்னென்ன, அது முத்தலாக் தடை சட்டமாக இருக்கட்டும், சிஏவாக இருக்கட்டும், இல்லை வந்து என்ஆர்சியாக இருக்கட்டும், இந்த சட்டங்கள்லாம் அகற்றப்படணும், மாநிலங்களோட உரிமைகள் பாதுகாக்கப்படணும், ஏற்கனவே இருக்கக்கூடிய அரசு சட்டத்தில் தேவையற்ற அந்த பிரிவெல்லாம் நீக்கப்படணும், 351ங்கிற பிரிவு வந்து இந்தியை வந்து திணிப்பது போல இருக்குது, அது நீக்கப்படணும். அதே போல் வந்து 356ங்கிறது மாநிலத்தோட இறையாண்மைக்கு, மாநிலத்தோட தன்னாட்சிக்கு எதிராக விளங்குது, அது நீக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகவும் அலசி ஆராய்ந்து ஒரு சட்ட பார்வையோட, ஒரு தொலைநோக்கு பார்வையோட மாநிலத்தோட இறையாண்மையை பாதுகாக்கணும், மாநிலத்தோட தன்னுரிமையை நிலைநாட்டுங்கிற அடிப்படையில் மிகச்சிறந்த ஒரு ஆவணமாக naam tamilar கட்சியின் நாடாளுமன்ற தேர்தல் வரைவு வந்திருக்கு. அது குறித்து நம்ம தனியாகவே ஒரு காணொலி பேசலாம், அந்த அளவுக்கு அதில் செய்திகள் பொதிந்து கிடக்கு. அதில் வந்து மிகச்சிறப்பான கருத்துக்கள் இருக்குது. இதை படித்து பார்க்குறவங்க நாம் தமிழர் கட்சி எவ்வாறு பாஜக எதிர்க்குது, எவ்வாறு பாசிச போக்கை எதிர்த்து சண்டை போடுங்கிறத தெளிவாக உணர்ந்து கொள்ளலாம். இப்போ அந்த நாடாளுமன்ற தேர்தல் வரைவும் இன்னைக்கு வைக்கப்பட்டிருக்கு. அதுவும் அரசியல் களத்தில் பேசுபொருளாகும். அந்த செய்தியும் கொண்டு போய் சேர்க்கப்படும். அதை கடந்து அண்ணன் சீமானவர்கள் வந்து நாளைய தினம் கன்னியாகுமரியிலேருந்து பரப்புரையை தொடங்குறாங்க. தெற்கே இருந்து பரப்புரை தொடங்குறாங்க. வடக்கை வந்து பாஜக ஆதிக்கம் பண்ணுது. அதுக்கு தெற்கிருந்து குரல் ஒலிக்கும் விதமாக அண்ணன் சீமானவர்கள் வந்து தெற்க கன்னியாகுமரியிலேருந்து பரப்புரையை தொடங்க இருக்கிறாங்க. ஒரு நாளில் வந்து 4 இடம் 5 இடம்னு வாகனத்திலேயே இன்னும் பரப்புரை செய்கிறது. அப்புறம் கடைசியாக நிறைவாக அந்த நாளோட இறுதியில் மாலை வேளையில் ஒரு பொதுக்கூட்டம் தொடர்ச்சியாக ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 4 இடம் 5 இடத்துல பேசுகிற மாதிரியும் கடைசியாக ஒரு பொதுக்கூட்டங்கிற மாதிரியும் 2ஆம் தேதி வரைக்கும் முதற்கட்ட பயணம் திட்டமிடப்பட்டிருக்கு. இந்த பயணத்தோட நிறைவில் வந்து மீண்டும் திட்டமிடப்பட்டு இன்னும் பல பயணங்கள் வந்து வகுக்கப்பட்டு இந்த நவம்பர் சொல்கிறேன், ஏப்ரல் 17 வரைக்குமே வரிசையாக கூட்டங்கள் இருக்கும். அப்படி வரிசையாக திட்டமிடப்பட்டு போய் கொண்டிருக்கு. இதில் நாம் தமிழர் கட்சியோட பரப்புரை என்ன பலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு வந்து இந்த சமூக அவலங்களை வந்து எந்த சமரசம் இல்லாமல் எடுத்துரைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ரங்கராஜ் பாண்டே கூட சொன்னார், இந்த நாம் தமிழர் கட்சி தான் ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது, மத்தியில் ஆளக்கூடிய பாஜகவே அடிக்கலாம், மாநிலத்தில் ஆளக்கூடிய திமுக அடிக்கலாம், இந்த வாய்ப்பு நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னாரு. இப்போ மாநிலத்தில் வந்து திமுக ஆளுது, அது பாஜக பூந்துரும், பாஜக உள்ள வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாஜக காட்டி தன் தரப்பை நியாயப்படுத்த முற்படலாம். ஆனால் பாஜக எதிர்க்கிறது ஒரு பக்கம்னா, திமுக செய்யக்கூடிய இந்த முறைகேடுகளை, திமுக செய்யக்கூடிய தவறுகளை பார்த்து மக்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்க. 2021 வந்து ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு சொன்னாங்க. அந்த ஆட்சியில் அதிருப்தியுற்ற மக்கள் கட்டாயம் திமுகவுக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பாஜக போட்டி போடுது. பாஜக வந்து அன்புமணி ராமதாஸ், GK Vasan அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அணி அமைச்சிருக்காங்க. ஆனால் tamilnadu டில் இந்தியாவோட எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு பாஜக எதிர்ப்பு மேலோங்கி இருப்பதால் அது அவங்களுக்கு பயனளிக்க வாய்ப்பு இல்லை. annamalai ஊடகங்களை தயவோடு ஊதி பெருசாக்கி ஒரு பிம்பமாக கட்டுமானம் செஞ்சாலும் அவர் தலை சிறந்த ஒருத்தர், மிகப்பெரிய தலைவர், இளம் தலைவர் அப்படின்னு என்னவாக சொன்னாலும் ஒருபோதும் ஒருபோதும் வந்து பாஜகவுக்கு வாக்கு செலுத்த போகிறது இல்லை. அதனால பாஜகவுக்கு இங்கே பின்னடைவு தான். tamilnadu டில் வந்து 18 விழுக்காடு வாக்களை போகிறோம், அப்புறம் வந்து 5 இடங்களை வெற்றி பெறும் அப்படிலாம் ஊடகங்களை கருத்து கணிப்பு சொல்கிறாங்க. ஆனால் யதார்த்தத்தை பார்க்குறப்ப 5 இடம் சொல்கிறவங்க அந்த 5 இடத்துல எந்தெந்த இடத்துல வெற்றி பெறும் அப்படின்னு சொல்ல முடியல. ஏன்னா அப்படி இடமே கிடையாது, அப்படி எந்த இடமுமே கிடையாது. அதே போல் 18 விழுக்காடு வாக்குங்கிறாங்க. 2014 இதே பாஜக தலைமையில் அன்னைக்கு பாஜக மீது அதிருப்தி இல்லை. ஏன்னா பாஜகவோட ஆட்சி நம்ம பார்க்கல, அப்போ ஆன்டி இன்கம்பன்சி இல்லை. அந்த சமயத்தில் வைகோ, விஜயகாந்த், அன்புமணி ராமதாஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அணி அமைச்சாங்க, அந்த சமயத்தில் விழுந்த வாக்குகள் 19 விழுக்காடு தான். அப்போ அன்னைக்கு வந்து பெரிய அணி அமைச்சாங்க, விஜயகாந்த் கூட பெரிய வாக்கு வங்கி இருந்துச்சு. அந்த சமயத்தில் பாஜக மேலே வந்து அதிருப்தி கூட இல்லை. ஏன்னா பாஜக ஆட்சி நம்ம பார்க்காததில்ல. அப்போவே 19 விழுக்காடு அப்படின்னா இப்போ இன்னைக்கெல்லாம் பாஜக மீது எதிர்ப்பும் வெறுப்பும் உச்சத்தில் tamilnadu இருக்குது. அப்போ இந்த இடத்துல இந்த நிலைமையில 18 விழுக்காடு வாக்களை பெறுங்கிறது எவ்வளோ பெரிய கேலி குத்து, எவ்வளோ பெரிய ஏமாற்று வேலை. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து அதிமுக பொறுத்த வரைக்கும் அதிமுக வந்து கழுவுற மீன்ல நழுவுற மீனா வந்து பாஜகவை எதிர்க்கவும் மாட்டேங்குது, ஆனால் தொட்டும் தொடாமல் பேசுகிறாங்க. அதிமுகவோட இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து பாஜக மெல்ல மெல்ல பேசுகிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி மோடியின் பெயரை சொல்லி மோடி கொடுத்தது ஒரு மோசமான ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சி, மோடி ஆட்சி எந்த காலத்தையும் வரக்கூடாது அப்படின்னு எங்கேயுமே சொல்லலை. அப்போ மோடி ஆட்சி வரணும்னு சொல்லலை, மோடி ஆட்சி வரக்கூடாதுன்னு சொல்லலை. அப்போ வந்து ஆற்றுல ஒரு காலு சேத்துல ஒரு கால் என்பது போல, ஈயம் பூசின மாதிரி இருக்கணும் பூசாத மாதிரி இருக்கணுங்கிறது என்பது போல அவர் ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அவர் போய்கிட்டு இருக்குது. இதில் நேற்றைய தினம் பரப்புரையை பார்க்குறப்ப ஒரு பக்கம் வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து பாருங்க எப்படி எடப்பாடி பழனிசாமி வந்து நெருக்கமாக இருக்காரு பாருங்க அப்படின்னு காட்டுறாரு. முதல்ல வந்து கல்லை காட்டி மறுபடியும் எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரலை அப்படின்னு உதயநிதி பரப்புரை செய்ய, அதுக்கு பதிலாக வந்து இவர் வந்து அந்த ஸ்கிரிப்டை மாற்றுங்க, எவ்வளோ நாளைக்கு ஒரே கதையை சொல்லுவாங்கன்னு எடப்பாடி பழனிசாமி பேச, அதுக்கு பிறகு இவர் வந்து நான் வந்து கல்லை காட்டினேன், உங்களை போல மோடியை பார்த்து பல்ல காட்டல அப்படின்னு அவர் சொல்ல, நான் மட்டுமா பல்ல காட்டினேன், நீ தான் மோடியை பார்க்குற பல்ல காட்டினேன்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் போய் மோடியை பார்க்குற படத்தை எடுத்து அவர் எடுத்து மக்கள் மொழி காட்ட ஒரு ப்ராப்பர்ட்டி காமெடி தான் தேர்தல் களங்கள் இருக்கக்கூடிய ஆக்கப்பூர்வமான கருத்துக்களோ எதுவுமே இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்று, ரெண்டு வரும் கட்சியும் பாஜக எதிர்ப்புங்கிற நிலைக்கு போனாதான் வாக்களை பெற முடியுங்கிறதுல வந்து புரிஞ்சுக்கிட்டு அந்த பாஜக எதிர்ப்புங்கிறத ஒன்றை வந்து பேச முற்படுறாங்க. ஆனால் naam tamilar katchi 2014 இன்னைக்கு 2024 நிற்கிறோம். 2014 மோடி அலை வீசுகிறது வைகோ சொன்னப்ப பல பேர் பரப்புரை செஞ்சப்ப 2014 naam tamilar கட்சியோட பொதுக்குழுவில் பாஜக எதிராக தீர்மானம் போட்டு காங்கிரஸுக்கு மாற்று பாஜக இல்லை, காங்கிரஸ் ஈழத்தமிழர்களை கொண்டு வச்சுச்சு, காங்கிரஸ் ஈழத்தமிழர்களுக்கு எதிரி, ஆனால் பாஜக உலகம் முழுக்க வாழக்கூடிய தமிழர்களுக்கு எதிரி, மானுட குல எதிரின்னு சொல்லிட்டு tamilnadu முழுக்க பாஜக எதிராக பரப்புரை செஞ்சது. அது மட்டும் அல்லாது அன்றைக்கு குஜராத் மாடல்னு குஜராத்தை ஒரு மாடலாக கட்டமைச்சப்ப வாடகை தாய்மார்கள் அதிகமாக வாழக்கூடிய பூமி குஜராத்னு குஜராத் மாடலையும் தோலுரித்து காட்டியது naam tamilar katchi தான். மோடியா லேடியா அப்படின்னு சொல்லிட்டு அம்மையார் ஜெயலலிதா வந்து பின்னாட்கள்லாம் பரப்புரை பண்றாங்க. ஆனால் அதற்கு முன்பாகவே பாஜகவை தோலுரித்து தமிழ்நாட்டில் வந்து அம்பலப்படுத்தியது naam tamilar katchi. அப்போ அந்த அடிப்படையில் naam tamilar கட்சிக்கான பரப்புரை களம்ங்கிறது நாளைக்கு அண்ணன் சீமானவர்கள் தொடங்குறாங்க. மற்ற எல்லா இடங்கள்லையும் வந்து வேட்பாளர்கள், நிர்வாகிகள்னு சொல்லிட்டு பொதுக்கூட்டங்கள், தெருமுனை கூட்டங்கள், அப்புறம் மக்கள் சந்திப்பு, வீதி பரப்புரை, திண்ணை பரப்புரைன்னு பல கட்ட அந்த பரப்புரை வடிவத்தை எடுத்தாலும் அண்ணன் சீமானவர்கள் பரப்புரை தொடங்கின பிறகு தான் ஆட்டம் முழுமையாக சூடுபிடிக்க தொடங்கும். அந்த வகையில் இதில் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியை சொல்லணும். naam tamilar katchi இவ்வளவு முனைப்போடு கிளம்புங்கிறப்ப ஒரு பக்கம் மத்திய அரசு நெருக்கடியை கொடுக்குது, அவன் சின்னத்தை பறிக்கிறாங்க, என்ஐஏவை அனுப்பி நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை அச்சுறுத்த முற்படுறாங்களா ஒரு பக்கம் போயிட்டு இருக்குன்னா, புதிய தலைமுறை தொலைக்காட்சி வந்து 2 நாளைக்கு முன்னாடி ஒரு விவாதம் நடத்துகிறாங்க. அந்த விவாதத்தில் வந்து மும்முனை போட்டி அப்படின்னு போடுறாங்க. தமிழ்நாட்டில் 4 முனை போட்டிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். திமுக, அதிமுக, பாஜக அவங்க ஒரு பக்கம், நாம் தமிழர் கட்சி தனிச்சுட்டு அப்படின்னு. ஆனால் மும்முனை போட்டின்னு நாம் தமிழர் கட்சியை இருட்டடி பண்ணுறாங்க. அதில் விவாதத்தில் பங்கேற்று பேசக்கூடிய நாஞ்சில் சம்பத்து மும்முனை போட்டி அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, 4 முனை போட்டின்னு சொல்லாமல் ஒரு முனையை உடைச்சதெல்லாம் நன்றின்னு தான் தொடங்குறாரு. அப்போ இப்படி வந்து வெளிப்படையாக ஊடகங்கள், இந்த புதிய தலைமுறை போன்ற ஊடகங்கள் வந்து நாம் தமிழர் கட்சி இருட்டடி பண்ணுது, நாம் தமிழர் கட்சியை மறைக்க முற்படுது. அப்போ ஊடக வலிமை இல்லாமல், பண வலிமை இல்லாமல், அதிகார பின்புலம் இல்லாமல், அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு உள்ளாகி சின்னம் பறிக்கப்பட்டு எந்தவித பின்புலம் இல்லாமல் ஏழை எளிய மக்கள் எல்லாம் ஒரு மாற்றம்ங்கிற நம்பிக்கை கொண்டு நாம் தமிழர் கட்சி பிடித்திரண்டு tamilnadu முழுக்க நம்ம களம் காண்றோம். 40 தொகுதியில் போட்டி போடுறோம். அப்போ இந்த தேர்தல் களம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய மாற்றத்துக்கான தேர்தல் களமாக இருக்கும். 2016 போட்டி போட்டோம், 2019 போட்டி போட்டோம், 2021 போட்டிட்டாலும் இந்த தேர்தல் 2024ங்கிறது நாம் தமிழர் கட்சியோட வரலாற்றில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதிகாரத்தை நோக்கி 2026 போகிறதுக்கான ஒரு முன்னோட்டமாக இந்த தேர்தல் களம் அமையும். அதனால் நாளைக்கு முதல் ஆட்டம் ஆரம்பமாகுது, களம் சூடுபிடிக்க தொடங்குது. நம்பிக்கையோட நகர்வோம்.